அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது வாழ்க்கையில நல்ல வளங்களும் நலங்களும் இருக்கக்கூடிய தரக்கூடிய அற்புதமான ஆலயம் நம்முடைய புவனேஸ்வரி கஷேத்திரம். இது எல்லோருக்குமே தெரியும். இந்த ஆலயத்துல நித்தியப்படி சண்டியாகம் நடந்துட்டு இருக்கு. இரண்டு வருடங்கள் பூர்த்தியாகி இப்ப பாத்தீங்க அப்படின்னா மூன்றாவது வருடத்தை அடியெடுத்து அற்புதமான யாகங்கள் போயிட்டு இருக்கு. செல்வ வளத்தை வாரி வழங்கும் தன ஆகாஷ்ண ஹோமம். ஹோமங்கள் எத்தனையோ வகைகள் இருக்கு. ரிஷிகள் வகுத்து கொடுத்தது, சித்தர்கள் வகுத்து கொடுத்த அற்புதமான பல யாகங்கள் இருக்கு. இந்த யாகத்தை இப்போ பாத்தீங்க அப்படின்னா இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அஷ்டமி சதய நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துல நம்ம பண்ண போறோம். சாயங்காலம் அஞ்சு மணிக்கு இந்த யாகம் தொடங்க போகுது. நாலு மணிக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு சங்கல்பம் பண்ண போறோம்.